சரி, இந்த ராகுகேது பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மகரம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே இரண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து அதாவது குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழல்களை நிச்சயமாகவே கொடுக்கும். எந்த மாதிரி?
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ராகுகேதுபெயர்ச்சி மகர ராசிக்கு அதாவது 2025 மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதுவே அதே தேதி அதே நாளிகை அதே வினாளிகையில் வந்து ஞானகாரகன் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. இந்த பெயர்ச்சிகளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே இரண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து அதாவது குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழல்களை நிச்சயமாகவே கொடுக்கும். எந்த மாதிரி? சண்டை கட்டி அல்லது தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணி தேவையில்லாத பிரிவை கொடுக்குது அப்படிங்கிறத விட பரிவான வகையில் பிரிவை கொடுக்கும். பரிவு அப்படின்னா வந்து ஒரு உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக வந்து நிர்பந்தமாக கணவன் மனைவி பிரிந்திருக்க வேண்டிய சூழலை ஏற்படுத்தும். இருவருக்குமே வெவ்வேறு ஊர்களில் வந்து உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதிகாரமான பதவி கிடைக்கும், அளவுக்கு தேவையான வருமானங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் காரணமாக வெகுமானங்கள் பாதிக்காது. ஆனால் குடும்பத்தோடு உள்ளவங்க, அதாவது பெத்த தாய் தந்தையரை வீட்டில் இருந்து கூட்டு குடும்பத்தோடு நேசித்து பேசிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகள் வந்து அதே பெத்த தாய் தந்தையாரை வந்து வெளிநாட்டிலிருந்து வீடியோவில் பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு பிரிவுகளை கொடுப்பார் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது. அதே சமயம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக வண்டி வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கவனமாக செயல்படக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த பயிற்சி அமையுது. அதாவது கேது பகவான் ஞானகாரகராக இருக்கிறதுனால இந்த வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தவறி விழும் பொழுது தான் இந்த வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முழுமையான ஒரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி வந்து இந்த வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வண்டியில் வந்து தேவையில்லாத ரிப்பேர் ஆகிறது அல்லது வாகன பயணங்களில் வந்து நீங்கள் சரியாகவே இருந்தால் கூட எதிரில் வர்ற வாகனத்தின் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன சேதாரம் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வண்டி அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு தேவையான நிர்பந்தமான ஒரு வாகனமாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த வாகனம் அப்படிங்கிற சாதனத்தை வந்து நம்ம தேவையில்லாமல் கர்ணம் போட்டு திறமையை காட்டி தேவையில்லாமல் ஒரு சில விஷயங்களை பண்ணும்போது தேவையில்லாத வித்தைகளை வாகனத்தில் காட்டினீங்க அப்படின்னா மருத்துவமனை மெத்தைகளில் படுக்க வேண்டியது வரும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு புகுத்தக்கூடிய பயிற்சியாக இந்த கேது பயிற்சி அமையும்.
சார், நம்ம மகர ராசிக்காரர்கள் வந்து மருத்துவமனை சொன்னோன்னே ரொம்ப பயந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். இதுக்காக நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக நன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கு?
அதாவது ஒருவருக்கு வந்து மருத்துவமனை போகணும் அப்படின்னா அது போய்த்தான் ஆகணும், தடுக்க முடியாது. அதே மாதிரி மகா சம்பத்து கிடைக்கணும் அப்படின்னா அது கிடைச்சிதான் தீரும், அதையும் தடுக்க முடியாது. கிடைக்க வேண்டிய அந்த மாதிரியான சொத்து சம்பந்தப்பட்ட பாக்கியங்களை நிரந்தரமாக அனுபவிக்கக்கூடிய, நிர்கதியாக நின்று தவிச்ச நீங்கள் நிரந்தரமாக நற்கதியை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.